ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மகாலிங்கத்தை வந்து விசாரிக்கிறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சு. பார்த்தோன்னே கண்டுபிடிச்சாரு மகாலிங்கத்துக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தம் இருக்குன்னு. குருன்னு ஒருத்தர் வந்து சூப்பராக வந்து எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிக்கிற மாதிரி கொண்டு போகிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது, என்ன காரணம் தெரில. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். ரகுராம் கிட்ட இருக்கிறது காசுக்கும் சரி பணம் எந்த விதத்துலையும் வந்து பஞ்சமே இல்லை. அவர் வந்து செல்வாக்கில் வந்து ரொம்ப பெரிய ஆள். அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் இவரெல்லாம் வந்து விசாரிப்பாரான்னு எங்களுக்கு தெரில. எங்களுக்கு வந்து பாட்டமாக இருக்குது. என் பையன் கார்த்திக் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து புவனேஸ்வரியும் பசுபதியும் வந்து விடாமல் வந்து கேட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து மகாலிங்கம் வந்து பக்கத்துலேயே வந்து நின்றுட்டு இருக்காங்க. நீங்கள் கேட்ட மாதிரி வந்து உடனே வந்து பேப்பரெல்லாம் மாற்றி விட்டு வேற ஒரு அதிகாரியெல்லாம் வர வைக்க முடியாது. அப்போனா கடைசி வரைக்கும் நாங்கள் இங்கேருந்து போகவே மாட்டோங்கிற மாதிரி சொன்னோன்னே உள்ளே வந்து போகிறாங்க. கண்டிப்பாக வந்து மாற்றணும் மாற்றணுங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னையா உன் மேலே நம்பிக்கையே இல்லையா? சார் நான் கரெக்டாக தான் சார் முறைப்படி வந்து விசாரிச்சுட்டு இருக்கேன். சரி நீ வேறு இடத்துக்கு போ, நான் வந்து இன்னொரு அதிகாரியை இங்கே மாற்றி விட்றேன், நீ எதுவும் நினச்சிக்காதன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கால் பண்ணி கூப்பிட்றாங்க. தஞ்சாவூர்லேருந்து ஒரு ஆஃபீஸரை வந்து கூட்டிகிட்டு வராங்க போல இருக்குது. தஞ்சாவூர்லேருந்து ஒருத்தர் வந்து வராங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க சரிங்களா அப்படின்னு சொன்னேன். சரியா நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து நாங்கள் அமைதியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு அப்படியே வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. நீங்கள் மட்டும் போகலாமே அப்படின்னு சொல்லும்போது, இல்லையா நாங்கள் மட்டும் இங்கே நிற்கிறோமே, அதுக்கு மட்டும் அனுமதி கொடுக்கணும். ஏன்னா அவர் வந்தோன்னே வந்து நாங்கள் வந்து எடுத்தோன்னே அவரை வந்து பார்க்கணும். அப்படின்னா நீங்கள் 3 பேர் மட்டும் இருங்க, நீங்கள் கூட்டிகிட்டு வந்த ஆளுங்களெல்லாம் வந்து தயவு செஞ்சு போக சொல்லுங்கள், நீங்கள் கேட்ட மாதிரி எல்லாரையும் வந்து செஞ்சாச்சு அப்படின்னு சொல்லும்போது அவர் பேர் என்ன? குருவரன்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. சரியாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் மகாலிங்கம் கூட்டிகிட்டு வந்த ஆளுங்களை எல்லாரையும் வந்து போக சொல்லிடுறாங்க. இவங்க 3 பேரும் தன்னந்தனியாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம சிவராமன் மாட்டுக்கும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் வந்து பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் எனக்கு என்னமோ வந்து கதிர் மேலே தான் வந்து சந்தேகமாக இருக்குன்னு அந்த இடத்துல வந்து பத்மாவும் பார்வதியும் வந்து பேசுகிறாங்க. கேட்டோன்னே வந்து கடுப்பாயிட்டாங்க. நீங்களாம் சத்தியமாக திருந்தவே மாட்டீங்களா? எப்போ பார்த்தாலும் வந்து நம்ம வீட்டில் குடும்பத்து ஆளுங்க கூடயே வந்து வம்பு இழுக்க வேண்டியது, நீங்கள் என்ன சொல்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சிவராமன் வந்து பேசும்போது ஜானகியம்மா வந்து பட்டமாயிட்டாங்க. நிச்சயம் வந்து அதிகாரி வராங்கன்னா என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. சிவராமன் வேற வந்து ஒரு மிகப்பெரிய புத்திசாலியான ஒரு அதிகாரி தான் அந்த இடத்துல வந்து போட்டிருக்காங்க. இது வரைக்கும் எடுத்த விஷயத்தில் தோத்ததே இல்லைன்னா எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குன்னு ஜானகி வந்து பேசும்போது ஒன்று வந்து மாயா வந்து சும்மானு இருங்க பெரியம்மா, இதெல்லாம் ஒன்றும் நம்ம கைமீறியெல்லாம் ஒன்றும் நடக்காது, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பத்மாவுக்கும் பார்வதிக்கும் தெள்ள தெளிவாக வந்து தெரியுது, அன்னைக்கு கதிர் வந்து வீட்டில் தான் இருந்தான், உனக்கு தெரியும் இல்லை? ஆமாம் கதிர் வீட்டில் தான் இருந்தான். அன்னைக்கு யார் வீட்டில் இல்லை? நம்ம ஜானகி அக்காவும் மாயாவும் தான் வீட்டில் இல்லை. அவங்க 2 பேரும் மேலே தான் எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்வதி எனக்கு கூட அதான் வாஸ்தவமான பேச்சுங்கிற மாதிரி சொல்கிறப்ப சிவராமன் வந்து கேட்டுட்டாங்க, நீங்களாம் சத்தியமாக திருந்தவே மாட்டீங்களா? நம்ம குடும்பத்தில் இருக்கிற ஆள் மேலே நீங்களே சந்தேகப்படுறீங்க, இப்போ அண்ணி மேலேயே சந்தேகப்படுற அளவுக்கு நீங்கள் ஆகிட்டீங்களா? சமைக்க சொன்னால் சரியா சமையல் கூட வர தெரியாது, ஆனால் புரளி மட்டும் சூப்பராக பேசிகிட்டு இருக்கீங்க. வெளியால் நம்ம குடும்பத்தை வந்து கெடுக்க வாய்ப்பே இல்லை. நீங்கள் 2 பேருமே போதும் போல இருக்கே, எல்லா சைடும் வந்து இப்படி தான் வந்து பேசி வம்பிழுத்துக்கிட்டு இருப்பீங்களான்னு சொன்னோன்னே, இவன் என்ன யோசிக்கவே விட மாட்டான் போல இருக்கேங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அவன் பார்வதியும் வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. சிவராமன் வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். கதிர் வந்து அப்படியே வந்து இவ்வளோ நேரம் வந்து அப்படியே பெட்டில் தான் உட்காந்துட்டு இருக்காங்க. சரி நம்ம கீழே வந்து தூங்குவோன்னு சொல்லிட்டு பாயை வந்து எடுக்கிறாங்க. நீ ஒன்றும் கீழே தூங்க வேணாம், நீ மேலேயே தூங்கிக்கேன்னு சொல்லி கதிர் மேலே வந்து சாஃப்ட் கார்னர் வருது நம்ம தனாக்கு. அதெல்லாம் ஒன்று வேணாம், நான் கீழேயே தூங்கிக்கிறேன், அதெல்லாம் ஒன்று வேணாம், நீ மேலேயே தூங்குன்னு சொல்கிறேன்ல. பாயை எடுத்து கீழே விரிக்க பார்க்குறாங்க. அதுவே முடியல நம்ம கதிரால். உடனே வந்து பாயை எடுத்து அப்படியே வந்து கீழே வந்து விரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தலானி எடுத்து உதறி அப்படியே வந்து கீழே வந்து பொத்துன்னு போடுறாங்க. நம்ம தனா தயவு செஞ்சு சொல்கிறத மட்டும் கேளு. என்ன தனா, ஒரு வேளை நீ தான் வந்து கார்த்தி ஏதாவது பண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ கோவப்பட்டு பேசுனியாமே, அடிச்சியாமே, எல்லாரும் அப்படி தான் சொல்கிறாங்க. தனா தயவு செஞ்சு புரிஞ்சுக்க நான் சொல்கிறது. யாருமே வீட்டில் இருக்கிறவங்க யாரும் நான் சொல்கிறத கேட்கவே மாட்டேங்கிறாங்க. நேத்தி தான் நான் எல்லாரும் பார்க்குற மாதிரி அவனை அடிச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணால் என் மேலே சந்தேகப்படுவாங்க, என்ன வெளுத்தெடுத்துருவாங்கன்னு எனக்கு தெரியாதா? நான் எப்படி இது மாதிரிலாம் செய்வேன்? சத்தியமாக உனக்கும் இந்த பிரச்சனைக்கு சம்மந்தம் இல்லையான்னு தனா வந்து கேட்குறாங்க. தனா புரிஞ்சுக்க தனா, நான் தான் தெள்ள தெளிவாக சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு அவனை போய் அடித்த சொல்லு? என்னை பார்த்து கொஞ்சம் நக்கலாக வந்து பேசுனா எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல. எப்போதும் நான் மாட்டுக்கு அமைதியாக தான் இருந்தேன். அவன் தான் வந்து என்னை வம்பிழுத்தான். நான் போடா போடான்னு சொல்லி பார்த்தேன். அவன் ஏதோ ஒரு வார்த்தையை வந்து சொன்னான். எனக்கு செம கடுப்பாக இருந்துச்சு. அதனால தான் கன்னத்திலே பலார் பலார்னு அடித்தேன். என்னை நம்புதானா அப்படின்னு சொல்லும்போது, உன்னை நம்பாமல் இருக்க முடியல, ஆனால் நீ செய்கிற செயல்லாம் பார்த்தா நம்பவும் முடியல. ஏன்னா ஏன் சம்மதம் இல்லாமையே நீ என் பக்கம் வந்து நின்று தாலி கட்டின வந்தானே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்பதானா சரின்னு சொல்லிட்டு நீ மேலேயே தூங்கு பரவாயில்லன்னு சொன்னோன்னே அப்படியே கதிர் வந்து மேலேயே வந்து தூங்குற மாதிரி காட்டுறாங்க. தனா ஒரு பக்கம் வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும், அது வரைக்கும் நடந்தால் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. கதிர் வந்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும். கதிர் பேசுகிறத பார்த்தா இதுக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி யோசிக்கும் போது அந்த அதிகாரி வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல உடனே வந்து பசுபதி வந்து மாலை போடலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து மாலை போடலான்னு வராங்க. ஓகே ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி நிப்பாட்டிட்டு மாலையை வந்து கையில் வந்து வாங்கிக்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிற அதிகாரி கிட்ட வந்து குருங்கிறவங்க வந்து கொடுத்துட்றாங்க. அவங்க தான் இந்த கேஸை வந்து விசாரிக்க போகிறாங்க போல இருக்கு. கேஷுவலாக வந்து உள்ளே வந்து வராங்க. உள்ளே வந்து அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறப்ப மகாலிங்கம் வந்து பேசுகிறாங்க. நீங்கள் எல்லாம் வந்து விசாரிங்க, எனக்கு பக்கத்தில் ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு இந்த விஷயத்துலேருந்து நம்ம சம்மந்தமே படக்கூடாது, இங்கே மூஞ்சிலேயே நம்ம முழிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே ஓடலான்னு பார்க்குறாங்க. எந்த வேலையாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், உள்ளே வாங்க முதல்ல அப்படின்னு சொல்லி பசுபதி கூப்பிட்டதுனால இப்போ தேவையில்லாமல் நம்ம போனால் சந்தேகம் வரும், சரி நம்ம மாட்டுக்கும் வருவோம்னு சொல்லி அந்த இடத்துல கேஷுவலாக வந்து நிற்கிறாங்க. அதிகாரி பக்கத்தில் ஒருத்தவங்க சவுண்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க உள்ளேருந்து. எங்கள் அண்ணன் வந்தால் என்ன நடக்கும் தெரியுமா, என்னையா பண்ணுவ அப்படின்னு சொல்லி இன்னொருத்தவங்க கான்ஸ்டபிள் மட்டும் விசாரிக்கும் போது, கடுப்பாயிட்டாங்க நம்ம குரு. என்னென்னமோ பேசிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. சரி இவங்க அண்ணன் வரட்டும், அப்புறம் யார் என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு சொல்லி, சார் நான் தான் சார் இவனோட அண்ணன், விடுங்க சார், தேவையில்லாம பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, நான் ஃபோன் அடித்தா என்ன ஆகும் தெரியுமா? ஓ அப்படிங்களா, சரி சரி நீங்களா சொன்னால் நான் கேட்டு தான் ஆகணும், ராஜ மரியாதையோட அவனை வெளியில் வந்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க நிற்கிற இடத்துக்கு பக்கத்தில் தான் ஒரு குச்சி இருக்கு போல இருக்கு. இப்போ வந்தார்ல அவரோட அசிஸ்டன்ட் கிட்ட, உடனே வந்து என்னம்மா அது நம்ம நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து இப்போ பாருங்கள் சார், இவ்வளோ நேரம் நீங்கள் யார் என்ன ஏதுன்னு தெரில, அதனால தான் அமைதியாக இருந்தேன்னு சொல்லி குச்சி எடுத்து சும்மா வலு வலுன்னு வெளுத்தெடுத்துடுறாங்க. அந்த இடத்துல வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். நியாயப்படி நான் ஒன்றை தான் தூக்கி உள்ளே வச்சிருக்கணும், ஏன் அதிகாரம் என்னன்னு தெரியுமா, ஏன் ஆளை ஏன் முன்னாடியே வந்து அடிக்கிறல்ல, என்னடா உங்கள் அண்ணன் என்னமோ பெருசாக பேசுகிறாங்க, திருப்பி உனக்கு மரியாதை கொடுக்கணுமா? ஐயா ஐயா வேணாயா, மரியாதையாக என்னை வந்து உள்ளே எடுத்து வச்சிருங்கன்னு சொன்னோன்னா ரூம் கதவை திறக்கிறாங்க. அப்படியே அந்த நபரை வந்து உள்ளே வந்து வச்சிடுறாங்க. அம்மா அம்மம்மாங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. பசுபதி வந்து பெருமிதமாக வந்து பார்க்குறாங்க. நீ இங்கேருந்து போகலன்னு வச்சுக்கேன், அப்புறம் அவனுக்கு துணையாக வந்து உன்னை வந்து உள்ளே உட்கார வச்சிருவான் பார்த்துக்கணுன்னே. உன் பேர் என்ன ஏதுன்னு சொல்கிறேன், என் பேர் என்னன்னு தெரியுமா, குருன்னு சொல்லிடாத, ஏகப்பட்ட குரு இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் நேமை வந்து ஃபுல்லாக வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. செம்ம மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சூப்பர் சார், இது மாதிரி நேர்மையான ஒரு ஆளுங்களை பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் தான் சார் ஏதாவது என் பையன் விஷயத்தில் வந்து கண்டுபிடிக்கணும். யார் நீ, என்ன வேணும், என்ன கேஸு அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது கார்த்தி, ஓ எத்தனை நாளாக காணும்? 2 நாளாக சார். இது யார் அப்படின்னு சொல்லி மகாலிங்கத்தை வந்து பார்க்குறாங்க. மகாலிங்கத்தை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடுறாங்க. என்னமோ சந்தேகமாக இருக்கே, இவங்க 2 பேருக்கு பின்னாடி இவன் நிற்கிறான், இவன் தயங்கி தயங்கி நடந்துக்கிறான், பதுங்குறான், முதல்ல நம்மளோட கண்ணோட்டம் எல்லாம் இவன் மேலே தான் இருக்கணுங்கிற மாதிரி குரு வந்து மனசில் நினச்சிக்கிட்டே இருக்காங்க. சரி என்ன ஏதுன்னு சொல்லுங்கள், உங்களை பற்றி இருக்கிற விஷயம்லாம். கதிர்னு ஒருத்தன் இருக்கான் சார், அவன் தான் ரகுராமோட மாப்பிள்ளை. ரகுராம்ங்கிறவர் வந்து ஊர் பஞ்சாயத்து தலைவர், அவர் வச்சது தான் அங்கே சட்டம், அதனால வெளியில் வந்து வந்துட்டாங்க சார். எங்களுக்கு போன அதிகாரி வந்து நடந்துக்கிட்டதெல்லாம் பார்த்தா எங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சு, அதனால தான் நீங்கள் தான் வந்து ஆகணுங்கிற மாதிரி ஒத்த காலில் நின்னோன்னு பசுபதி வந்து பேசுகிறாங்க. நீங்கள் ரகுராம் கிட்ட வந்து விசாரிக்கணும் சார், அவங்க குடும்பத்தையே விசாரிச்சா ஏதோ அது தகவல் கிடைக்கும். சரி வாங்க அங்கே போகலான்னு சொல்லிட்டு ரகுராம் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.